வலைதளங்களால் தீனுக்கும் தீனோர்களுக்கும் தீமைதானே இருக்கிறது என்று பேச வருகிறார் ஜாம்பவான் ஜலாலுத்தீன் இம்தாதி ஹஜ்ரத். வாருங்கள், உங்களுடைய அழகிய கருத்துக்களை தாருங்கள். 7 நிமிடத்தில் பெல் அடிக்கப்படும் அல்லது பெல்லால் அடிக்கப்படும்.
அவருக்கு மாத்திரம் 17 நிமிஷம், எனக்கு மாத்திரம் 7 நிமிஷமா? நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. அலிஃபாகி அகதாகி அகிலங்கள் அனைத்தையும் ஆள்கின்ற நாதனே அல்லாஹ், பாவாகி பரக்கத்தை பார் முழுதும் பரிசாக்கி பக்குவம் தந்தவன் அல்லாஹ், தாவாகி தாவென்று கேட்கின்ற யாவர்க்கும் தந்தருள் செய்பவன் அல்லாஹ், சாவாகி சவாபை சகலர்க்கும் சாற்றிடும் சர்வத்தின் வல்லமை அல்லாஹ், ஜீமாகி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருகின்ற ஜல்ல ஜலாலுமே அல்லாஹ். அந்த ஜலாலை இந்த ஜலால் போற்றி துவக்குகின்றேன் அல்லாஹ்.
நல்ல வேளை யாவருமேன்னு பயந்துட்டேன் அல்லாஹ்.
மனுகுல மணிமகுடம் குணமதிலே சிகரம் நினைக்கின்ற மனம் தன்னில் இனிக்கின்ற பேரமுதம் சத்தியத்தின் ஜோதி சமத்துவத்தின் நீதி முத்து முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அருமை சஹாபா பெருமக்கள், தாபியின்கள், தபஅ தாபியின்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள் நம் அனைவர்களின் மீதும் வல்லவன் அல்லாஹுவின் வற்றாத கருணையும் கிருபையும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
எனக்கு முன்னால் பேசிய சிராஜுதீன் ஹஜ்ரத்து എന്താണ് സിറാജുദ്ദീൻ ഉസ്താദെ നിങ്ങൾ പറഞ്ഞതൊക്കെ തെറ്റാണ്. നമ്മുടെ ഉസ്താദ് ഇല്യാസ് ഹജ്രത്തും ഇത് ആയക്കുടിയാ, எந்த ஊர்?
ஆயங்குடி.
ஆயங்குடி. ரெண்டு பேரும் 40 வருஷம் கழித்து ஒன்று சேர்ந்தாங்கங்கிறீங்க, ஏற்றுக்கிறோம். ஆனால் இன்னைக்கு செல்போனுனால எத்தனை குடும்பங்கள் பிரிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்த விஷயத்தை பேசுறீங்க. எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு செல்போனுடைய தவறான பயன்பாடுகளால் பிரிஞ்சு போய் எல்லா காஜிகள்கிட்டையும் பஞ்சாயத்துக்கு வரக்கூடிய பிரச்சனையை இந்த செல்போன் கலாச்சாரத்தினுடைய மிகப்பெரிய பாதிப்பால் பல குடும்பங்கள் இன்றைக்கு பிரிந்து போனது உங்களுக்கு தெரியலையா?
இதே பாலக்காட்டில் பூச்சரங்கிற மஹல்லாவில் ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு வந்தபோது அவங்க நிச்சயம் முடிஞ்சதுமே அந்த மஹல்லா கமிட்டி சொல்கிறாங்க, நிச்சயம் முடிஞ்சிருச்சு, கல்யாணம் வரைக்கும் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் செல்போனை கொடுத்துடாதீங்க, எங்கள் கமிட்டியில் இதை நாங்கள் ஒரு தீர்மானமாகவே வச்சுருக்கோம் அப்படின்னாங்க. அப்போ அந்த கமிட்டி செக்ரட்டரிகிட்ட நாம் கேட்டோம், ஏங்க அப்படின்னு கேட்டபோது அவர் சொல்கிறாரு, நிச்சயமானதற்கு பிறகு பொண்ணும் மாப்பிள்ளையும் பேசிட்டு அதில் பல கல்யாணங்கள் நடக்காமலேயே நின்று போயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிற போது இது தீனுக்கும் ஆபத்து, தீனோருக்கும் ஆபத்து. ஒரு பானச்சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற அடிப்படையில் இது நிறைய இருக்கிறத நாம பார்க்குறோம். சென்னையில் ஒருத்தர் யூடியூப் வழியா தன்னை மஹதி அலைஹிஸ்ஸலாங்கிறாரு.
ஆ
போகிற போக்க பார்த்தா அபுத்தாயிரத்து தன்னை ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லிடுவார்.
ஆமாம். அப்போ நான் அப்படி சொல்லும்போது நீங்கள் தஜ்ஜாலாக இருப்பீங்க.
நான் ஏங்க இது எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அல்லாவே நான் தானே. சூழ்நிலை அப்படி போயிட்டு இருக்கு. கூகுள் அலைஹிஸ்ஸலாம் நாங்க கூகுள் அலைஹிஸ்ஸலாம்னு எல்லாருக்குமே பேசுறதே நம்ம அபுத்தாயிரஜித் தான். அதனால இனிமேல் இவர் கூகுள் அலைஹிஸ்ஸலாம் அபுத்தாயிரஜிரர். கூகுள் அது அடிச்சா இது அடிச்சா எல்லாம் வருதுங்கிறாங்க. ஒருத்தர் என்ன பண்ணார், காரில் ஏறி உட்காந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்கு வேண்டி அடிச்சார். வண்டி நேராக போயிருச்சு, எங்கன்னா கபிரிஸ்தானில் கொண்டு போய் காமிச்சிருச்சு. இன்றைக்கு தீமைகள் பாருங்க, அஜிர்த்துமார்கள்ட்ட பேரை கேட்கறதெல்லாம் இன்னைக்கு போயிருச்சுங்க. இன்னைக்கு என்ன ஆயிருச்சுன்னா, அது இணையதளத்தில் போய் நெட்டில் பார்த்து வைக்கிறது. ஒருத்தர் நெட்டில் பார்த்து வச்சாரு, ஜுனூனா அப்படின்னு என்னங்க?
ம். அம்மா அருமையான பேர்ல. ஆ.
ஜுனூனா பைத்தியக்காரி.
அதை விட மோசமாக ஃபர்ஜானான்னு வச்சுட்டு ஃபர்ஜி ஃபர்ஜின்னு கூப்பிட்றாங்களே.
இன்னொருத்தர் வச்சார், அதெல்லாம் அர்த்தம் இங்க பேச முடியாது. இன்னொருத்தர் ஜூ நீசா பசி நீசா. இன்னொருத்தர் ஹவுஃபா பயம். எங்கடா இதையெல்லாம் பார்த்தீங்க? எல்லாம் இன்டர்நெட்ல. ஒரு காலத்தில் இருந்தது. கோயம்புத்தூர்ல ஒரு பள்ளிவாசல்ல நிர்வாகியே ஒருத்தர் வந்தார், அவர் பேர் ரஜினிகாந்த்.
ஆ.
இன்னைக்கு அது போய் இன்னைக்கு எப்படி ஆயிருச்சுன்னா,
அவங்களுக்கெல்லாம் பேர் வைக்க நீங்கள் தான் போகிறதா சொல்லிக்கிட்டாங்களே.
நம்ம ரெண்டு பேர் தானுங்க கூட்டு, என்னோட வழிகாட்டியே நீங்க தானே, ஊருக்கே தெரியும். அதனால நெட்டில் பார்த்து பேர் வைக்கக்கூடிய கலாச்சாரம், யூதர்கள் நெட்டில் நிறைய பேரை பதிவிறக்கம் செய்தார்கள், அதை அரபுகள் பின்பற்றினார்கள். அது இந்தியாவில் அல்ல, உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதம் நபி முதற்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை வைக்கப்படுகிற பெயர்கள், சஹாபிகளின் பெயர்கள், அவுலியாக்களின் பெயர்கள், இந்த பெயர்கள் வைக்கப்படுகிற தடை எதன் மூலமாக ஏற்பட்டது என்றால், இணையதளத்தில் வைக்கப்படுகிற பதிவிறக்க யூதர்களின் கலாச்சாரத்தை இந்த சமூகம் பின்பற்றியதுனால வந்த வினைதானே. இது தீனுக்கு ஆபத்தா இல்லையா? சிராஜ் உஸ்தாதே எந்தா விழிக்குன்னு செய் முழிக்குன்னு யோசிக்கணும். இது மட்டும் இல்லைங்க, பள்ளிவாசல் லைனாக இருக்கும், பள்ளிவாசலில் லைனாக பாத்ரூம் இருக்கும். இன்னைக்கு செல்ஃபோனில் ஒரே ரிங்டோன், ஹஜ்ஜுக்கு போகிறோமோ இல்லையோ எல்லாம் வந்துடுவோம், லைனாக இருக்கும். ஒருத்தர் போய் உட்காந்து அப்படியே ஒன்றுக்கு இருந்துட்டு தண்ணி எடுத்து அப்படியே கழுகு போகிறார். இடது கையில் பிடிச்சிட்டு தண்ணியை ஒரு பாக்கெட்டில் கழுகு போகும்போது அவர் செல்ஃபோன் அடிக்குது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க். இவர் என்ன பண்ணுவார்? செல்ஃபோனை எடுத்து ஆஃப் பண்ணவும் முடியாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொன்றுல இந்த அவரு செல்ஃபோன் அப்படி போடு போடு பள்ளிவாசலுக்குள்ள. இன்னொருத்தர் உள்ள நுழையும் போது அவர் செல் அடிக்குது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். கக்கூஸ்குள்ள இத்தனை பாட்டு. இது
அவங்களாவது செல்போனை வச்சு பாடுறாங்க, சிலர் சும்மாவே பாடுறாங்களே.
சும்மா பாடுறது இல்லைங்க, அது சுகத்துக்கு பாடுறது.
ஓ.
அதனால இன்றைய காலகட்டம் எப்படி மாறி போகிவிட்டதென்றால், முழுக்க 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 இணைய தளங்களின் வசதிகள் என்பது ஒரு புறம் இருந்தாலும் அதன் பயன்பாடுகள் என்பது இந்த சமூகத்தை ஆலிம்சாவையும் பாதிருச்சு. ஆலிம்சாவெல்லாம் முத்தாலா பண்ணிட்டா திறமையான ஆலிம்குவோம். ஆனால் இன்னைக்கு முத்தாலா என்பது இல்லை. அதுக்கு முத்தலாக்கு விடப்பட்டதே. இன்னைக்கு எல்லாம் நெட்டு அது இதுலேயே பார்த்து எல்லாமே செய்யக்கூடிய சூழல்கள் உருவாகி கிடக்கக்கூடிய காரணத்தை கவனத்திலே கொண்டு, அன்புக்குரிய நடுவர் அவர்களே, வருங்கால ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நல்ல கவனத்தில் வச்சு ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த சமூகத்தில் இளம் விதவைகள் பெருகி நிற்பதும், குலா தலாக்குகள் பெருகி நிற்பதும், அதன் மூலமாக தாய் தந்தையர்கள் இருந்தும் அனாதை எத்தீம் கானாக்களில் குழந்தைகள் பெருகி நிற்பதும், இவைகள் அனைத்துக்கும் காரணமாக இருப்பது தீன் குலத்து பெண்கள், தீன் குலத்து சிறுவர்கள் வாழ்க்கையை ஒரு பரிகாசத்துக்குரியதாக ஆக்கி நிற்பது எதுவென்றால் அது இந்த இணையதளத்தின் பயன்பாடுகள் என்பதை மட்டும் இந்த தருணத்திலே சொல்லி, எனது உஸ்தாது இல்யாஸ் அஜித்து தொடர்ந்து பாட்டு பாடணும், நீங்கள் வந்து பாட்டு பாடணும்னே சொல்லிட்டு இருக்கிறதுனால உங்களின் அனுமதியோடு ஒரே ஒரு அடியை மாத்திரம் பாடி நிறுத்திக்கிறேன்.
எத்தனை எத்தனை ஆசைகள் என் நெஞ்சில் இத்தரை மீதினிலே புன் முத்து ரசூல் புண்ணிய ரவுலா ஷரீஃபினை என் கண்ணில் கண்டு தரிசிக்கவே. எத்தனை எத்தனை ஆசைகள் என் நெஞ்சில் இத்தரை மீதினிலே முத்து ரசூல் புண்ணிய ரவுலா ஷரீஃபினை என் கண்ணில் கண்டு தரிசிக்கவே. கண்ணும் கசியுது கல்புகுது காரண நபிமணியே என் கண்கள் தேடுது. கண்ணும் கசியுது கல்பும் முருகுது காரண நபிமணியே என் கண்கள் தேடுது. மெய்யும் சிலிர்க்குது மேனி சிலிர்க்குது மேன்மை திருநபியே மென்மேலும் தேடுது. அகிலத்தின் அருட்கொடையே என்னுயிரே மாதவ திருவருளே பேரொளியே ரூஹது மன்னதில் முடிந்தது என்கின்ற கபருக்குள் உம் திருமுகத்தை என் வாழ்வினில் என்னாலும் காணணுமே. எத்தனை எத்தனை ஆசைகள் என் நெஞ்சில் இத்தரை மீதினிலே முத்து ரசூல் புண்ணிய ரவுலா ஷரீஃபினை என் கண்ணில் கண்டு தரிசிக்கவே. இறுதியாக அல்லாஹ் குர்ஆனில் வ தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், நன்மைக்கும் இறையச்சத்திற்கும் துணையாக இருங்கள், பாவத்திற்கும் தீமைக்கும் ஆதரவளிக்காதீர்கள் என்றார்கள். சமூக வலைதளத்தில் விஞ்சி நிற்பது தீமைகளே குடும்பங்களை சீரழிக்கிறது. மனிதர்களின் பெண்களின் குடும்பங்களின் எண்ணங்களை இன்னமல்ல அமாலு பின்னியாத், எண்ணங்களை கொண்டே வாழ்க்கை, எண்ணத்தில் தீமையை விதைக்கும் பெரும் பங்கை சமூக வலைதளங்கள் ஏற்படுத்துகிறது என்பதை கவனத்தில் கொண்டு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று நடுவருக்கு எச்சரித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், மிக அருமை, மிக அருமை. ஏன்னா நிறைய பட்டிமன்றங்களில் அவர் நடுவராக இருக்கிறதுனால அப்பப்போ எச்சரிக்கை ஓசையும் கேட்கும். அல்ஹம்துலில்லாஹ், அழகான செய்தியை சொன்னார். நிறைய குடும்பங்கள் நாமெல்லாம் முன்னாடி பார்த்துருக்கோம், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி புருஷன் பொண்டாட்டி சண்டைங்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேருந்து நடக்குது.
அப்போ நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது சண்டை வந்துச்சுன்னா கடிதம் போடும். எங்கள் மாமனார் இப்படி பேசினார், எங்கள் நாத்தனார் இப்படி பேசினார், அவர் இப்படி பேசினார், எங்கள் கொழுந்தனார் இப்படி பேசினாங்க, அதனால் வந்து கூட்டு போங்க வாப்பா. இந்த கடிதம் போய் சேர ஒரு 3 நாள், அவர் எல்லாம் புறப்பட்டு வர்றதுக்கு ஒரு 3 நாள், ஒரு வாரம் கழித்து வந்தால் புருஷன் பொண்டாட்டி ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அம்மாவே மறந்து போயிடும் கடிதம் போட்டதை. தகப்பனாரை பார்த்தோன்னே, வாப்பா என்ன சொல்லிக்காம வந்துட்டிய, அட கழுத போன வாரம் நீ தானே லெட்ரு போட்ட, இவர் ஞாபகப்படுத்துவார். இது நாம் பார்த்த காலம். இப்போ இந்த வலைதளம் வந்ததுக்கு பின்னாடி எப்படி ஆயிடுச்சுன்னா, சண்டை வரும்போதே செல்ஃபோனை ஆன் பண்ணி வச்சுருந்தா சண்டை ஸ்டார்ட். பேச பேச அங்கே எதிரணியில் அப்படி ரத்தம் கொதிக்கும். பேச பேச, அம்மா இனி ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டில் இருக்க வேணாம், ஓலாவுக்கு ஃபோன் பண்ணுறேன் ஓடி வந்துரு. அந்த குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிது. இதற்கு எது காரணம்? அழகாக சொல்லி இருக்கிறார். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வருகிறார். வாருங்கள்.